Bharani நட்சத்திரக்காரர்களே, இன்று உங்களுக்கு ஒரு ஆற்றல் மிக்க மற்றும் மாற்றங்களை தரும் நாளாக அமையும். உங்கள் உறுதியான மனப்பான்மையும் முயற்சியும் முக்கிய பணிகளில் வெற்றியை உறுதி செய்யும். தொழில் ரீதியாக உங்கள் திறமைகள் பாராட்டப்படுவதற்கு வாய்ப்புகள் உள்ளன. மேலும் புதிய திட்டங்கள் அல்லது ஒப்பந்தங்களை தொடங்குவதற்கு இது சிறந்த நேரமாக இருக்கும். வியாபாரத்தில் எதிர்பாராத லாபம் கிடைக்கலாம். ஆனால் பணத்தை செலவழிப்பதில் கவனமாக இருக்கவும், ஏனெனில் எதிர்பாராத செலவுகள் தோன்றலாம். உங்கள் கருத்துக்களை தெளிவாக வெளிப்படுத்துவது, குறிப்பாக வேலை தொடர்பான உரையாடல்களில், உங்களுக்கு நன்மை பயக்கும். குடும்பத்தில் சிறு புரியாமைகள் ஏற்பட வாய்ப்பு இருந்தாலும் பொறுமையுடன் அவற்றை தீர்க்க முடியும். உங்கள் அன்புக்குரியவர்களுடன் செலவழிக்கும் நேரம் உறவுகளை வலுப்படுத்தும். நண்பர்கள் அல்லது உறவினர்களுடனான உரையாடல்கள் மகிழ்ச்சியை தரும். மேலும் அவர்களின் ஆதரவு உங்களுக்கு மன உற்சாகத்தை அளிக்கும். கல்வி மற்றும் ஆன்மீக தேடலில் உள்ளவர்களுக்கு இன்று முன்னேற்றம் காணப்படும். புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ள அல்லது ஆழமான சிந்தனைகளில் ஈடுபடுவதற்கு இது நல்ல நாளாக இருக்கும். ஆரோக்கியத்தில் உங்கள் உடல் ஆற்றல் மிகுந்திருக்கும். ஆனால் மன அழுத்தத்தை குறைக்க ஓய்வு முக்கியம். உணவு முறையில் கவனம் செலுத்தவும், குறிப்பாக காரமான அல்லது எண்ணெய் உணவுகளை தவிர்ப்பது நல்லது. லேசான உடற்பயிற்சி அல்லது நடைப்பயிற்சி உங்கள் உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். பெண்களுக்கு உறவினர்கள் மூலம் இருந்து வந்த சிறு பிரச்சினைகள் தீர வாய்ப்புள்ளது. மேலும் ஆடை அல்லது நகை சேர்க்கை ஏற்படலாம். காதல் வாழ்க்கையில் உணர்ச்சிகளை வெளிப்படையாக பகிர்ந்து கொள்வது உறவை மேம்படுத்தும். பரிகாரம்: முருகப்பெருமானை வழிபடுவது, முல்லை மலர் பயன்படுத்தி பூஜை செய்வது மற்றும் சிவப்பு அல்லது இளஞ்சிவப்பு நிற ஆடை அணிவது நன்மை தரும். அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. அதிர்ஷ்ட எண்கள் 1, 9.